தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உச்சநீதிமன்றத்தில் வக்பு வாரிய சட்ட திருத்தத்திற்கு எதிரான மனுக்கள் மீதான விசாரணை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் வக்பு சட்ட விவகாரத்தில் 3 வழிமுறைகள் இருப்பதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. மிக குறிப்பாக உச்சநீதிமன்றத்தில் தற்போது வக்பு தொடர்பான விசாரணை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் வக்பு நிர்வாக குழுவில் 2 ஓய்வு பெற்ற நீதிபதிகள் நியமனம் செய்வது செல்லும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. பல்வேறு கேள்விகளையும் மத்திய அரசுக்கு எழுப்பியிருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வக்பு சட்ட திருத்த விவகாரத்தில் 3 வழிமுறைகளே இருப்பதாகவும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். மனுக்கள் மீது உச்சநீதிமன்றம் முடிவு செய்வது ஒரு வழிமுறை என்றும், அதே நேரத்தில் பொதுவான ஒரு உயர்நீதிமன்றத்திற்கு மனுக்களை விசாரணைக்காக அனுப்புவது மற்றொரு வழிமுறை என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அனைத்து வழக்குகளையும் உச்சநீதிமன்றத்திற்கு மாற்றுவது கடைசி வழிமுறை என்றும் நீதிபதிகள் கூறியிருக்கிறார்கள். வக்பு வாரிய சட்ட திருத்தத்திற்கு எதிராக பல்வேறு அரசியல் கட்சிகள், இஸ்லாமிய அமைப்புகள் தொடர்ந்த மனுக்கள் மீதான விசாரணை தற்போது உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் மத்திய அரசுக்கு பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் இது தொடர்பாக விளக்கம் அளிக்க நோட்டீஸும் அனுப்பியிருக்கிறது. இந்நிலையில் வக்பு வாரிய சட்ட விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்க 3 வழிமுறைகளே இருக்கிறது என்றும் சில பரிந்துரைகளை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முன்வைத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் வக்பு குழுவில் இடம்பெற்றிருக்கும் உறுப்பினர்கள் அனைவரும் இஸ்லாமியர்களாகவே இருக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் விசாரணையின் போது கூறியிருக்கிறார்கள்.
வக்பு வாரிய சட்ட திருத்தத்திற்கு எதிராக பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் இஸ்லாமிய அமைப்புகள் தொடர்ந்த வழக்கின் மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் வக்பு வாரிய குழுவில் 2 ஓய்வு பெற்ற நீதிபதிகள் நியமனம் என்பது செல்லும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அதே நேரத்தில் மற்ற உறுப்பினர்கள் அனைவரும் இஸ்லாமியர்களாகவே இருக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் கூறியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் முடிவெடுப்பது ஒரு வழிமுறை என்றும் அல்லது அனைத்து மனுக்களையும் பொதுவானதொரு உயர்நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு அனுப்புவது மற்ற வழிமுறை என்றும் இறுதியாக உச்சநீதிமன்றத்திற்கு அனைத்து மனுக்களையும் கொண்டு வந்து தீர்வு காண்பது கடைசி வழிமுறை என்றும் நீதிபதிகள் கூறியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் மத்திய அரசுக்கு சரமாரியாக பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கக்கூடிய நீதிபதிகள் இது தொடர்பாக மத்திய அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள், உச்சநீதிமன்றம் தெரிவித்தது என்ன?
வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் தொடர்பான மனுக்கள் மீதான விசாரணையை தற்பொழுது உச்சநீதிமன்றமானது பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வக்ஃபு என்று அறிவிக்கப்பட்ட எந்த சொத்துக்களும் பயனரால் வக்ஃபு ஆக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவை வக்ஃபு அல்லாததாக கருதப்படும் என்ற ஒரு கருத்தை தற்பொழுது உச்சநீதிமன்றமானது உத்தரவில் தெரிவித்திருக்கிறது. ஆட்சியர்கள் நடவடிக்கைகளை இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தின் கீழ் மேற்கொள்ளலாம் என்றும், ஆனால் அதே சமயம் இந்த உத்தரவு என்பது அமலுக்கு வராதது, குறிப்பாக விதிகள் அமலுக்கு வராது என்ற ஒரு உத்தரவையும் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி தலைமையிலான 3 நீதிபதிகள் அமர்வானது அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறது. வக்ஃபு வாரியத்தினுடைய வாரியம் மற்றும் கவுன்சிலை பொறுத்த அளவில் 2, அதாவது எக்ஸ் அபிஷியோ உறுப்பினராக அதிகாரப்பூர்வ உறுப்பினர்களை நியமனம் செய்வதற்கும் எந்த ஒரு தடை இல்லை என்றாலும் மொத்தமுள்ள 22 உறுப்பினர்களில் 2 பேர் தவிர மீதி அனைவருமே இஸ்லாமிய உறுப்பினர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் உச்சநீதிமன்றமானது தற்பொழுது அதிகாரப்பூர்வ உத்தரவாக, ஒரு இடைக்கால உத்தரவாக இந்த முதல் நாள் விசாரணைக்கு பிறகு பிறப்பித்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சுமார் 100க்கும் மேற்பட்ட மனுக்கள் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட ஒரு நிலையில் 70க்கும் மேற்பட்ட மனுக்கள் என்பது வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிராகவும் 6 மாநில அரசுகள் அந்த சட்டத்திற்கு ஆதரவாகவும் இதர மனுக்களும் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மூத்த வழக்கறிஞர்களான கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி, ராஜீவ் திவான், சி வில்சன் மற்றும் மத்திய அரசினுடைய வழக்கறிஞரான துஷார் மேத்தா உள்ளிட்டோரும் இன்றைய வாதங்களை முன்வைத்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு கேள்விகளையும் மத்திய அரசிற்கு உச்சநீதிமன்றம் எழுப்பியது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதாவது நீதிமன்றம் முன்னுள்ள இந்த ஒரு 3 ஆப்ஷன்கள் அடிப்படையிலான ஒரு முடிவுகளை மட்டுமே தங்களால் எடுக்க முடியும் என்ற ஒரு கருத்தையும் அவர் முன்வைத்திருந்தார். அது மட்டுமல்லாமல் பல்வேறு கோரிக்கை கேள்விகளை, அதாவது வக்ஃபு சொத்து எது என்று ஆட்சியர் முடிவு செய்ய தொடங்கும் பொழுது அது வக்ஃபு சொத்து என்பதை தடுப்பதற்கு ஒரு பயன்பாட்டை நிறுத்துகிறோமே, இது எதன் அடிப்படையில் என்ற ஒரு கேள்வியும் அவர் எழுப்பியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. வக்ஃபு நன்கொடை மூலம் பெரும் சொத்தை பதிவு செய்வது கடினம் என்ற ஒரு கருத்தையும் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அமர்வானது தெரிவித்திருக்கிறது. அதே போல் எந்த ஒரு நீதிமன்ற தீர்ப்பையும் செல்லாது என்று நாடாளுமன்றத்தால் அறிவிக்க முடியாது என்ற ஒரு கருத்தையும் நீதிபதிகள் இன்றைய விசாரணையின் பொழுது முன்வைத்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதாவது ஏற்கனவே இந்த வக்ஃபினுடைய பயன்பாட்டை பொறுத்த அளவில் பல்வேறு நடைமுறைகள் என்பது ஏற்கனவே கடந்த சட்டத்தின் அடிப்படையில் பயனில் இருந்தும் இந்த புதிய நடைமுறை ஏன் கொண்டு வரப்பட்டது என்ற ஒரு கேள்வியும் அவர்கள் மத்திய அரசினுடைய அந்த விளக்கத்தை கேட்டிருக்கிறார்கள். 2 வாரங்களில் அதன் மீதான ஒரு பதிலை முன்வைப்பதற்கான ஒரு நோட்டீஸையும் மத்திய அரசிற்கு இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தின் மீதான மனுக்கள் மீதான அந்த விசாரணையில் உச்சநீதிமன்றமானது வழங்கியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அது மாவட்ட ஆட்சியர் வக்ஃபு சொத்தை முடிவு செய்வது என்பது நியாயமானதா என்ற ஒரு கேள்விக்கு ஒரு விரிவான பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்வதற்கான ஒரு உத்தரவையும் மத்திய அரசிற்கு உச்சநீதிமன்றமானது இன்றைய விசாரணையின் பொழுது அதிகாரப்பூர்வ உத்தரவாக பிறப்பித்துள்ளதையும் மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். ஆங்கில
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.